என் ஓனர் தாண்டா ஓட்ட தெரியாம ஓட்டி இப்படி கொண்டு வந்து மல்லாக தவிர்த்து விட்டான். நீயாவது என்ன காப்பாத்துடான்னு வந்தியே. ஐயோ என்னடா உருவி விட்டுட்ட, காப்பாத்துடா காப்பாத்துடா. நான் சொல்லி கொடுக்கறேன் பாரு, இதே மாதிரி தட்டணும். ஒரு வருஷத்துக்கு போட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். டேய் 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 கொட்டுதுடா, எல்லாம் கொட்டுதுடா. கல்யாண வீட்டுல இப்படி பிரியாணி மீந்து போய் எடுத்துட்டு போறதுக்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தாக்கா வீட்டுல இருந்து பெரிய அண்டாவை எடுத்துன்னு வந்திருப்பேன். என் ஃப்ரெண்டுக்கு கடைசி வரைக்கும் பொண்ணே கிடைக்கல, அதனால ஒரு பொம்மையாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு வாங்கிட்டு வரோம். ஐயோ புறா புறா, அடா என்னடா இது, பொம்மைய கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உனக்கு கொடுத்து வைக்கலையாட்டங்க போடா.
मेरा निके उड़ गया भाई, खराब हो गया कुछ।
ஏயா இதெல்லாம் உண்மையிலேயே உங்களுக்கே நியாயம் தோணுச்சா சொல்லுங்க. ஆ சொன்ன மாதிரி பிரிண்டிங் செலவே அறுநூறு ரூபாய் ஆயிருக்க மாட்டேங்குது. இதுல முந்நூறு ரூபாய முப்பது பேர் கையை பிடிச்சின்னு சேர்த்து கொடுக்குறீங்களே. டேய் என் ஓனர் தாண்டா ஓட்ட தெரியாம ஓட்டி இப்படி கொண்டு வந்து மல்லாக தவிர்த்து விட்டான். நீயாவது என்ன காப்பாத்துடான்னு வந்தியே, உனக்கு ரொம்ப நன்றிடா. கோடி புண்ணியண்டா, எப்படியா வாயால சொல்றதுன்னே தெரியல. ஐயோ என்னடா உருவி விட்டுட்ட, காப்பாத்துடா காப்பாத்துடா காப்பாத்துடா, என்னடா டே ஐயோ போயிடுச்சுடா உள்ளார. அடே வாடா ஆடுறா, சேர்ந்து ஆடுறா. நம்மளுக்கு மட்டும் இப்படிதான் எப்படி கரெக்டா ஒரு தத்தியா செலக்ட் பண்ணி ஜோடி சேர்ப்பாங்கன்னு தெரியலப்பா. வாடா ஆடுறா. ஐயையோ இவனை மாதிரி ஆளுங்களை என்ன பண்றதுன்னே தெரியலையே. இவன் ஆட மாட்டேங்கிறான் பாரு மிஸ். வாடா ஆடுறா, எல்லாம் ஆடுறாங்களோடா நல்லா. சரி போடா, இதுக்கு மேல இவன் ஆட வருவான்னு எனக்கு தோணல. இப்ப மட்டுமா தனியா ஆடி மீதி இருக்கிற சாங்க கம்ப்ளீட் ஆகுது பண்ணுவோம் விடு. நான் சொல்லி கொடுக்கறேன் பாரு, இதே மாதிரி தட்டணும். எங்க தட்டு பார்க்கலாம். அட பாரி, இப்படியா தட்ட சொல்லி கொடுத்த நானு கிளாஸ உடச்சு விட்டுட்டியாடா. ஓனர் ஐயாவுக்கு யாரா பதில் சொல்றது? கண்ணை கட்டிட்டு குழந்தைக்கு பேம்பஸ் போட்டு விடுற போட்டியா? இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சு மொத பரிசா தட்டி தூக்கணும். நம்ம எப்படி போடுறோன்னு மட்டும் பாருங்களா. இந்த காலை பிடிச்சி அந்த காலை கூட சேர்த்து போட்டு மாட்டி விடுறது ஒரு போட்டின்னு நம்மளுக்கு வேற வச்சிருக்காங்க. நானு தான் முத பரிசை வாங்கணும் இல்லையான்னு பாரு. ஒரு காலில் போட்டுட்டேன், இன்னொரு காலை எங்க இருக்குதா? ஆ அதான் கச்சிச்சா புடி ஆ புடிச்சு போ போட்டேன். இன்னொரு காலிலே போட்டேன். அந்த இது வெல்க்ரோ மட்டும் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நான் எடுத்து ஒட்டிட்டு ஆ கரெக்டா நம்ம வந்துட்டு கேம்ல வந்துட்டு சீக்கிரமா முடிச்சிடலாம். ஆ வெல்க்ரோ ஆ ஒட்டியாச்சு. வெல்க்ரோ ஒட்டிட்டு ஆ வெற்றி வெற்றி, நான் தான் ஜெயிச்சேன் வெற்றி. ஆ பாக்குற ஐயோ ஒரு காலுக்கும் கைக்கும் சேர்த்து போட்டுக்கிறேன்டா. டேய் அடா போடா, என்னடா அது அனுபவம் வேணுமா இது போ.
ஆஹா, எவ்வளவு முட்டையை ஏத்தின்னு போய்கிட்டு இருக்கிறான். இந்த முட்டை எல்லாம் நம்மளுக்கு சொந்தம்னு வச்சுக்கோ. ஒரு நாளைக்கு ஒரு ஆம்லேட்டா ஒரு வருஷத்துக்கு போட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். டேய் டேய் டேய், கொட்டுதுடா, எல்லாம் கொட்டுதுடா. நீங்க உங்க வேலையை பாருங்கம்மா, நானு என் வேலையை பாக்குறேன். லவ் மூட்ல இருந்து அது வெளியே வர்றதுக்குள்ளார ஃபுல்லா இஸ்து காலி பண்ணிடணும். ஏமா முக்கியமான வேலையா வெளியில கிளம்பிட்டு இருக்க? இந்த நேரத்துல என்னுடைய பேவரேட் ஃபுட்ட சாப்பிட வச்சு டேஸ்ட் காட்டி விட்டுட்ட. டேஸ்ட் ஒரு பக்கம் சுண்டி இருக்குது. அதனால அக்கறைக்கு ஒரு காலம் இக்கரைக்கு ஒரு காலமா என்ன அலைய விடுறையே, இது உனக்கே நியாயமா தோணுது அம்மா சொல்லு. ஓனர் ஐயாவுக்கு எப்பயுமே எனக்கு எப்படி விளையாட்டு காட்டு சந்தோஷப்பட்டுக்கிறதுல அதான இன்பம். மூக்கு மேல இருக்கிற அந்த கிரீமை எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு. ஐயோ, இன்னும் கொஞ்சம் நாத்த நீட்டா படிச்சிருந்தால அந்த கடவுள் நம்மளுக்கு. நான் தங்கியிருந்த வீட்டு ஓனரு வீட்டை காலி பண்ண சொல்லிட்டான். கொடுத்த அட்வான்ஸ திருப்பி கொடுக்க சொல்லிக்கண்டாக்கா கொடுக்க மாட்டான்றான். அதான் நானே எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணி மணி பர்ஸை திறந்து எடுத்துக்கணும்பா. இது ரொம்ப சின்ன பீஸா இருக்குது, அவனுக்கு கொடு. அவனுக்கு அவ்வளவுதான். எவ்வளவு தட்ட கவனம் பத்தியா? மொத்தமும் நம்மளுக்கு தாண்டா. கொஞ்சம் வேணா அவனுக்கு ஊட்டிக்கோ, நான் சீனியர்ல, அதுவும் எனக்கு கொடு. மொத நாள் வேலை நல்லா செஞ்சு ஓனர் ஐயாகிட்ட நல்ல பேர் வாங்கி. ஐயோ ஐயப்பா, ஐயோ கண்ணெல்லாம் அறப்பட்டுச்சே. எல்லாருமா சேர்ந்து வெளியில நாலு இடம் போய் சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்கு இந்த வண்டி பத்தல, ஒரு கார் வாங்குன்னு சொல்லிட்டு எசமாகிட்ட சொன்ன. ஆனா கேக்குறாப்புலையா, செலவு அதிகமாகும்னு சொல்லிட்டு இந்த வண்டியிலே நம்மளை ஏத்தின்னு போயின்னு வந்துன்னு இருக்காப்லையே, இது நியாயமாயா? என் வாழ்க்கையில இந்த நாளுக்காக இருபத்தி ஏழு வருஷம் ஏழு மணி ஏழு நிமிஷம் காத்துன்னு இருந்தேன். இந்த ஃபன் மூமெண்ட்டை என்ஜாய் பண்றதுக்காக நான் எப்படி உனக்கு மாலை போட்ட பத்தியா? நீ போடு பாக்கலாம், போடு பாக்கலாம். ஐயோ, என்ன அவனுக்கு போட்டுட்ட? கரெக்டான ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. அப்ப நீ அவளைதான் கல்யாணம் பண்ணிக்கணும். இந்தா நீ அவ கைய புடி, நீங்க ரெண்டு பேரும் பொருத்தம் நடத்துனீங்க.
கல்யாண வீட்டுல இப்படி பிரியாணி மீந்து போய் எடுத்துட்டு போறதுக்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தாதான் வீட்டுல இருந்து பெரிய அண்டாவை எடுத்துட்டு வந்திருப்பார். என்ன பண்றது, இந்த கேரி பேக்காவது கிடைச்சிட்ட ஃபுல்லா ரப்பியா எடுத்துட்டு போனாதான் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். சமைக்கிற வேலை ஒரு வாரத்துக்கு மிச்சம் ஜாலி போங்க. கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகுது ஆல்பம் வர்றதுக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு மணி நேரத்துல இவ்வளவு பெரிய போட்டோ பிரேம் போட்டுன்னு வந்துட்டியே, உண்மையிலேயே என்னால நம்பவே முடியலண்ணா. என் மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னே தெரியல. குடும்பத்தோட நாம எல்லாரும் கும்பலா உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. ஐயோ, நல்ல வேலை அவங்கவுங்க சாப்பிட்டு வந்த சாப்பாட்டா எப்படியோ காப்பாத்தணும், பரவாயில்ல. ஓனரம்மா, என்னுடைய பொம்மையை எடுத்து கொடு, அப்பதான் என்னை என்னால நான் கடத்த முடியும். சும்மாவே நடிக்காதம்மா, எடுத்துக்கூட நல்லா எக்கி எடுத்தாதானே உனக்கு எட்டம். பார்ட்டியில கோளாறு பண்றதுக்குனே நம்ம கூட குரூப்ல ஒரு ஆள் இப்படி வரதாயே செய்யறான். இவனை அவாய்ட் பண்ணவும் முடியாது, ஏன்னா காசு செலவு பண்றவனே அவன் தான் பாருங்க.
ᱱᱚᱣᱟ ᱤᱧᱟᱜ ᱢᱚᱱᱮ ᱠᱷᱟᱧᱪᱟ ᱟᱢ ᱞᱟᱹᱜᱤᱫ ᱜᱮ ᱠᱷᱟᱹᱞᱤ᱾
अरे तू ड्राइवर है कि स्क्रू ड्राइवर है बेवकूफ? इतना गाड़ी घुमाने का क्या जरूरत है? उधर पार्क नहीं कर सकता का?
उधर पार्किंग के लिए जगह नहीं है।
அந்த கைக்கு என்னாச்சு? அந்த கைக்கு என்னாச்சு? எதுவுமே இல்லையா? காட்டு, எடு எடு, எட்டுறா ஒரு நிமிஷம், எட்டு, காட்டு காட்டு, எடு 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 எடு, சரி எடு. ஆ. இல்லையே, ஏதோ இருக்கு, என்னது? எடு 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 எடு, என்ன வச்சிருக்கான் இவன்? எடு, காட்டு, என்னதுடா இது? ஆ?
சாப்பிட்டுக்கு சாக்கோ சேர்த்துனாங்க சார்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பாய் பாய்.